ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. மகாபெரியவா சரணம். மகாபெரியவா உபதேசித்த 61 ராமாயண குறிப்புகளில் 51வது குறிப்பாக இந்திரஜித் மரணம். இந்திரஜித்துக்கும் லக்ஷ்மணனுக்கும் இடையில ஒரு பெரும் யுத்தம் அங்கே நடந்து கொண்டிருந்தது. நான் எய்த அம்பினால நீயும் உன் அண்ணனும் கட்டுப்பட்டு கிடந்தவர்கள் தானே, உங்களை வெல்வது எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது என்று சொல்லி இந்திரஜித் லக்ஷ்மணனை நோக்கி அம்புமழை பொழிய ஆரம்பிக்கிறான். அப்போது லக்ஷ்மணரும் அவனுக்கு எதிராக அம்புமழை பொழிந்து சூரியனையே மறையச் செய்து இருள் சூழ வைக்கிறார். மேலும் இந்திரஜித்தோட தேர் குதிரைகளையும் பாகனையும் வெட்டி வீழ்த்துறார். அதனால நிலை குலைந்து போன இந்திரஜித் மாயமாகி நகருக்குள் சென்று மற்றொரு தேரை எடுத்து கொண்டு வந்து லக்ஷ்மணனோடு சேர்ந்து போர் புரிகிறான். இந்திரஜித்தும் லக்ஷ்மணனும் இப்படி மோதிக்கொள்வதை பார்த்த தேவர்களும் முனிவர்களும் வியந்து போற. கடைசி ஆயுதமாக லக்ஷ்மணர் இந்திரனை தியானித்து தன்னுடைய வில்லிலே ஆயுதத்தை ஏற்றி சீதையை மீட்கவும் சத்தியத்தையும் தர்மத்தையும் காப்பாற்ற ராமனுக்கு தான் கொடுத்த வாக்கு உண்மை என்றால் இந்த பாணம் இந்திரஜித்தை அழிக்கட்டும் என்று சொல்லி இந்திரஜித்தின் மேல ஏவுறார். லக்ஷ்மணரின் அந்த சக்தி வாய்ந்த அம்பு இந்திரஜித்தின் தலையை துண்டிக்க அங்கிருந்த வானர கூட்டங்கள் அனைத்தும் மகிழ்ச்சியில துள்ளி குதிக்கிறான். ராவணனின் பெரும் பலமாக இருந்த அவன் மைந்தன் இந்திரஜித் அழிந்தது ராவணனே அழிந்ததை போன்றதாகும். அதனால ராமரும் பெரும் மகிழ்ச்சி அடைந்து லக்ஷ்மணரை பாராட்டுறார். யாராலும் வெல்ல முடியாதவனும் இந்திரனை வென்றவனும் ராவணனின் அன்பு மகனுமான இந்திரஜித் கொல்லப்பட்டதை அறிந்து ராவணன் வெகுண்டெழுறான். தாங்க முடியாத புத்திர சோகமும் துக்கமும் கோபமும் சேர்ந்து கொண்டு ஸ்ரீராமனோடு போர் புரிய புறப்படுறான். ராம ராவண யுத்தம் பற்றி அடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.